நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம்? வேர்க்கடலை மிட்டாய். வேர்க்கடலை மிட்டாய் செய்யறதுக்கு நான் பச்சை வேர்க்கடலை தான் வாங்கியிருக்கேன். இதில் பாதி மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு 5 to 10 நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா ப்ரௌனாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா வறுத்துட்டா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சாலே தனியாக தோலெல்லாம் வந்துடும். தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேர்க்கடலை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலையே மிக்சியில் போட்டு நல்லா பருப்பருன்னு வர அளவுக்கு அரைச்சா போதும். அதில் எதுவுமே தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. தண்ணி ஆட் பண்ணாமையே உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்திருக்கும். இதில் ஸ்வீட்டுக்காக சர்க்கரை இல்லைன்னா தேன் இல்லைன்னா கருப்பட்டி ஆட் பண்ணலாம். நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறக்காக கருப்பட்டி ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பட்டி ஆட் பண்ணி அரைச்சதுக்கப்புறம் நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கே இருக்கும். நீங்கள் இப்படியாவும் உருண்டை பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா கையில் நெய் தடவி கூட உருண்டை பிடிச்சிக்கலாம்.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
இது உருண்டை பிடிச்சி வச்சு டெய்லி ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். இது 2 டேஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.